அனைவருக்கும் வணக்கம். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக தமிழ் பிரிவு முன்னெடுத்துள்ள இருபத்தோராம் நூற்றாண்டு தமிழாய்வுகள் காணொளிப்படுத்தம் நிகழ்வில் பழந்தமிழ் போர்மறவர்தம் புறவாழ்வும் அகவாழ்வும் என்ற தலைப்பிலான என் ஆய்வை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தொல்காப்பிய புறத்திணையியலில் வெட்சி, வஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, காஞ்சி, பாடான் ஆகிய ஏழு புறத்திணைகளும் முறையே குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, பெருந்திணை, கைக்கிளை ஆகிய ஏழு அகத்திணைகளுக்கும் புறன் என கூறப்பெற்றதற்கான காரணத்தை அறிதல். பழந்தமிழர்தம் புறவாழ்வை கூறும் தொல்காப்பிய புறத்திணைகள் மற்றும் அவற்றின் துறைகளை சங்க இலக்கியங்களுடன் ஒப்பிட்டு புறவாழ்வை தெளிவுறுத்துதல். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய நிலங்களில் வாழ்ந்த பழந்தமிழ் தலைமக்களின் காதல் நிலைகள் பெரும்பாலும் முறையே புணர்தல், இருத்தல், இரங்கல், ஊடல், பிரிதல் என வெவ்வேறாக நிலை பெற்றிருந்தன. அந்த நிலங்களோடு தொடர்புடைய புறத்திணை கூறுகளால் அவ்வகத்திணைகளின் உரிப்பொருட்கள் அவ்வாறு அமைந்திருந்தனவா என ஆய்ந்தறிதல் ஆகியன ஆய்வின் நோக்கங்களாக கொள்ளப்பெற்றன. புறப்பொருள் தொடர்பான முன் ஆய்வுகள். பேராசிரியர் க. கைலாசபதியின் தமிழ் வீரநிலை கவிதை, பேராசிரியர் க. ப. அறவாணரின் அற்றைநாட்காதலும் வீரமும், முனைவர் அரங்கராமலிங்கனாரின் சங்க இலக்கியத்தில் வேந்தர், முனைவர் கி. பாண்டுரங்கனின் பண்டை தமிழர் போரியல் வாழ்க்கையும் தற்கால போர் நடவடிக்கையும், முனைவர் கு. வே. பாலசுப்பிரமணியத்தின் சங்க இலக்கியத்தில் புறப்பொருள், முனைவர் க. கந்தசாமியின் பண்டை தமிழ் நூல்களும் மகாபாரதம் உணர்த்தும் போர் மரபுகளும். அகப்பொருள் தொடர்பான முன் ஆய்வுகள். பேராசிரியர் வ. சுப மாணிக்கனாரின் தமிழ்காதல், பேராசிரியர் ந. சுப்புரெட்டியாரின் அகத்திணை கொள்கைகள், பேராசிரியர் ஐ. அண்ணாமலையின் சங்க இலக்கியத்தில் முல்லைத்திணை, முனைவர் தி. முத்துக்கண்ணப்பரின் சங்க இலக்கியத்தில் நெய்தல் நிலம், முனைவர் இரா. தமிழரசியின் சங்க இலக்கிய உத்திகள், முனைவர் சாரதா கலாவதியின் சங்க இலக்கியத்தில் மலர்கள், முனைவர் சரளா ராஜகோபாலனின் சங்க இலக்கியத்தில் தோழி, முனைவர் பானு நூர்மைதீனின் பழந்தமிழ் அகப்பாடல்களில் நிலமும் பொழுதும். இவ்வாய்வு ஏழு இயல்களாக பகுக்கப்பெற்றது. அவை வெட்சியும் குறிஞ்சியும், வஞ்சியும் முல்லையும், உழிஞையும் மருதமும், தும்பையும் நெய்தலும், வாகையும் பாலையும், காஞ்சியும் பெருந்திணையும், பாடானும் கைக்கிளையும் என பெயரிடப்பெற்றன.
ஏழு அகத்திணைகள் ஏழு புறத்திணைகளின் அடிப்படையில் தொல்காப்பிய அகவாழ்வு புறவாழ்வு செய்திகளை சங்க இலக்கியங்களுடன் ஒப்பிட்டு விளக்குவதாக ஆய்வு அமைக்கப்பெற்றதால் இந்த ஆய்விற்கு பகுப்பாய்வு, ஒப்பீட்டாய்வு, விளக்கவியல் ஆய்வு இந்த மூன்று அணுகுமுறைகளும் மேற்கொள்ளப்பெற்றுள்ளன. ஆய்வேடு முன்வைத்துள்ள புதிய கருத்துகள். ஒவ்வொரு இயலிலும் முன்னுரையை அடுத்து அப்புறத்திணை அதன் அகத்திணைக்கு புறனான காரணம் இயலின் முதற் பகுதியாகவும், பழந்தமிழர்தம் புறவாழ்வை விளக்கும் வகையில் தொல்காப்பிய புறத்துறைகளை சங்க இலக்கியங்களை சான்றுகளாக கொண்டு விளக்கப்பெறும் பகுதி இயலின் அடுத்த பகுதியாகவும் அமைந்துள்ளது. அதன் பின்னர் பழந்தமிழர் அகவாழ்வை விளக்கும் வகையில் குறிப்பிட்ட அகத்திணைக்கான உரிப்பொருள் அத்திணையில் மட்டும் குறிப்பிட்ட பொழுதில் சிறந்திருந்தமைக்கான காரணத்தை விளக்குவது இயலின் இறுதி பகுதியாக அமைந்துள்ளது. வெட்சி முதல் வாகை வரையிலான போர் செயல்கள் அவற்றிற்கானதாக குறிப்பிடப்பெற்றுள்ள குறிஞ்சி முதலான அகத்திணைகளின் புற நிலப்பகுதிகளில் நிகழ்ந்தன. அகத்திணைகளின் குறிப்பிட்ட சில புறப்பகுதிகளில் நிகழ்ந்த போர் செயல்களை மனத்திற்கொண்டு மக்கள் வாழ்ந்த அகத்திணைகளின் புறப்பகுதிகள் அனைத்திற்கும் வெட்சி வஞ்சி என பெயரிட இயலாது. அதனால் தமக்கென பெயரீடு பெற இயலாத போர்க்களம் நிகழ்ந்த புற நிலப்பகுதிகளை குறிஞ்சி முல்லை என ஏற்கனவே பெயரீடுகளை பெற்றிருந்த அகத்திணை நிலங்களுக்கு புறத்தே அப்புறநிலங்கள் இருந்தமையால் வெட்சி முதலான போர் ஒழுக்கங்கள் நிகழ்ந்த நிலப்பகுதிகளை தெளிவாக தெரிவிக்கும் வகையில் வெட்சிதானே குறிஞ்சியது புறனே, வஞ்சிதானே முல்லையது புறனே, ஒழுங்கைதானே மருதத்தின் புறனே, தும்பைதானே நெய்தலது புறனே, வாகைதானே பாலையது புறனே என நூற்பாக்களை தொல்காப்பியர் தந்துள்ளார். இவ்வாறு நிலச்சூழலின் அடிப்படையில் மட்டுமே இப்புற நூற்பாக்கள் தொல்காப்பியரால் கட்டமைக்க பெற்றுள்ளன. அகத்திணைகளுக்கே உரிய முப்பொருட்களை, முதல் கரு உரிப்பொருள் என்ற முப்பொருட்களை வலிந்து புறத்திணைகளுக்கும் உரியனவாக கூறுவதும், அகப்புற திணைகளுக்கு இடையேயான முதல் கரு உரிப்பொருட்களின் காரணமான ஒப்புமைகளை புறனானதற்குரிய காரணங்களாக கூறுவதும் பொருத்தமற்றவை.
போர் செயல்பாடுகளை குறிக்கும் புறத்திணைகள் அவ்வாறு அவ் அகத்திணைகளின் புறத்தே நிகழ்ந்தமையை அடையாளப்படுத்தவே தொல்காப்பியர் அக புற திணைகளுக்கு இடையேயான அவ்வைந்து நூற்பாக்களை அமைத்துள்ளார். எல்லா நிலங்களுக்கும் உரிய பொதுவான காதல் ஒழுக்கங்களான பெருந்திணையையும் கைக்கிளையையும் முறையே காஞ்சிக்கும் பாடானுக்கும் புறனாக கூறியதன் அடிப்படை அவ்வகத்திணைகளின் உரிப்பொருள்கள் மட்டுமே ஆகும். காஞ்சி திணையின் புறத்துறைகளில் வஞ்சினக் காஞ்சி, மகட்பாற்காஞ்சி என்ற இரு துறைகள் மட்டுமே காஞ்சி போருக்கான காரணத்தை குறிக்கும் துறைகள். மற்றைய துறைகள் காஞ்சி போரினால் விளைந்த அவலங்களையும் நிலையாமையையும் உணர்த்துவன. பெருந்திணை காதல் உணர்வால் தாம் விரும்பிய பெண்ணை வலிந்து பெற விரும்பி படைகளுடன் போரிட வந்த வேந்தனை அப்பெண்ணின் தந்தையோ தமையன்மாரோ காஞ்சி சூடி எதிர் சென்று போரிட்ட போர்களே மகட்பாற்காஞ்சி போர்கள். அதாவது காஞ்சி போர் நிகழ பெரும் காரணியாகிய விளங்கிய மகன் மறுத்தலானது பெருந்திணை காதலின் விளைவால் நிகழ்ந்தது. எனவே காஞ்சி திணையை பெருந்திணையின் புறனாக தொல்காப்பியர் குறிப்பிட்டுள்ளார். பாடான் திணையை கைக்கிளையின் புறத்திணையாக குறிப்பிட்ட தொல்காப்பியம் பாடான் திணையின் பத்தாவது துறையாக கைக்கிளையை குறிப்பிட்டுள்ளது. அதாவது பெருந்திணை காதல் எவ்வாறு மகட்பாற்காஞ்சி போர்கள் நிகழ காரணியாக விளங்கியதோ அவ்வாறு கைக்கிளை காதலும் பாடான் திணைப்பாக்கள் பாடப்பெறுவதற்கு காரணமாயிற்று. நக்கண்ணையார் போரவை கோப்பெருநற்கிள்ளியின் மீதுற்ற ஒருதலை காதலால் இயற்றிய பாடான் திணை பாக்கள் புறநானூற்றில் அமைந்துள்ளன. இப்பாக்களின் திணை கைக்கிளை என்றும் துறை பழிச்சுதல் துறை என்றும் குறிக்கப்பெற்று வருகின்றன. ஆனால் அப்பாக்களின் திணை பாடான் என்பதும் துறை கைக்கிளை என்பதுமே சரியானது. பாடான் திணையின் துறைகளில் கைக்கிளை காதலின்றி பாடப்பெற்ற துறைகளே மிகுதி. அவ்வாறே கைக்கிளை காதலின்றி பாடப்பெற்ற பாடான் திணை பாக்களே புற இலக்கியங்களில் மிகுதி. ஆனாலும் அவ்வாறு புலவர்கள் புறத்திணை தலைவர்களை பாடிய அப்பாக்களும் பரிசிலுக்காகவோ அல்லது பற்றுடனோ பாடப்பெற்ற ஒருதலை புகழ்ச்சி பாக்களே என்பதை மனத்திற்கொள்ள வேண்டும். எனவே கைக்கிளை பாடான் திணையின் புறனாயிற்று. ஏழு இயல்களிலும் இவ்வாறு கூறப்பெற்றுள்ள இம்முதற் பகுதியை அடுத்து புறவாழ்வை விளக்கும் புறச்செய்திகளும் அகவாழ்வை விளக்கும் அகச்செய்திகளும் விளக்கப்பெற்றுள்ளன. அவ்வாறு விளக்கப்பெற்ற புறவாழ்வு அகவாழ்வு பற்றிய புதிய செய்திகளில் இன்றியமையாதவை கீழ்வருமாறு. முதல் இயலில் முனை நிலமான பாலை நிலத்தை சார்ந்த மறவரே முனைஞர் என பெற்றனர். இனக்குழு சமூகத்தை சார்ந்த இம்முனைஞரே வெட்சி செயலில் ஈடுபட்டவர் ஆவர். பெரும்போர்கள் நிகழ்ந்த சங்க காலத்தில் பழம் போர் முறையான வெட்சி கரந்தை செயல்பாடுகள் இற்று தேய்ந்த நிலையில் இருந்தன. நாட்டின் முதன்மை அரண்களாக விளங்கிய கால்நடை வளர்ப்பிற்கு ஏற்ற மலைகளும் காடுகளும் ஆன முனைப்புலங்களின் மன்றங்களில் ஆநிரைகள் பேணப்பெற்றன. வெட்சி போரில் இளைய வயதினரே பெரும்பாலும் பங்கு வகித்தனர். அதனால்தான் வெட்சியில் சிறப்புற்றிருந்த இனத்தாரை இளையர், மழவர், வடுகர் என்றும் வெட்சி செயலுக்கு தலைமையேற்ற மலைநாட்டு மன்னரை இளையர் பெருமகன் என்றும் அழைத்தனர். மழ, வடு முதலான சொற்களுக்கு இளமை என்று பொருளுண்டு. மழவும் குழவும் இளமை பொருள என்பது தொல்காப்பிய உரியியல் நூற்பா. வெட்சிப்போர் பகைவர்க்கு தெரிவிக்காமல் இரவில் சென்று புரியும் போர் என்பதாலேயே களவு என பெற்றது. கரந்தை வீரர்க்கே உடம்பிற்கும் உயிருக்கும் பெரும்பாலும் ஊறு ஏற்பட்டதை இலக்கியங்கள் காட்டுகின்றன. மேலும் சங்ககால நடுகல் வழிபாடு ஆநிரைகளை காப்பாற்றும் போரில் இறந்துபட்ட கரந்தை போர் மரபிற்கே உரியதாய் அமைந்துள்ளது. தண்ணுமை, துடி ஆகிய இரண்டையும் பேதமின்றி ஒன்றாக பொருள் கொள்ளும் முறை இருந்து வருகிறது. ஆனால் தண்ணுமை பறை முனைப்புல மறவர்க்கு போர் அறிவிக்கவும், துடி வெட்சி போரின் போது ஒலிக்கவும் முனைப்புலங்களில் பயன்படுத்தப்பெற்றன. வேந்தரானாலும் நாடாளும் மன்னரானாலும் பெண் கொடை மறுத்து கரந்தை வீரனுக்கே தன் பெண்ணை மணமுடித்த முல்லை நில ஆயரின் அந்நிலையே மாயோன் மேய மண்பெருஞ்சிறப்பின் தாவா விழுப்புகழ் பூவை நிலை என்ற துறையாக குறிக்கப்பெற்றுள்ளது. பொதுவியல் கூறும் நூற்பாவில் அமைந்துள்ள வாடாவள்ளி வயவர் ஏத்திய ஓடா கழல் நிலை என்பதை இரு துறைகளாக கொள்ளும் நிலை தொடர்ந்து வருகிறது. ஆனால் அவை வாடாவள்ளி என்பது ஒரு தனித்துறையாகவும் வயவர் ஏத்திய ஓடா கழல் நிலை என்பது ஒரு தனித்துறையாகவும் கொள்ளுவது தவறு என்பதும் அவை ஒரே துறையை குறிக்கும் சொற்றொடர் என்பதே செய்தி. அதாவது வாடாவள்ளி வயவர் ஏத்திய ஓடா கழல் நிலை என்பது ஒரு துறை. நோயின்று உய்த்தல், வெட்சி புறநடை, உன்ன நிலை, பூவை நிலை, பிள்ளையாட்டு என பல துறைகள் புதிய விளக்கம் பெற்றுள்ளன. அறத்தொடு நிற்கும் செய்யுள்களில் தலைவனுக்குரிய மலையானது பூ, மரம் முதலான கருப்பொருட்களால் அடையாளப்படுத்தப்பெறுகிறது. அதன் மூலம் தலைவன் குறிஞ்சி நிலத்தவனே என்பதும் வேறு மலைக்குரியவன் என்பதும் அது எந்த மலைப்பகுதி என்பதும் உணர்த்தப்பெற்றன. இனக்குழு சமூகத்தில் பிறப்பும் குடிமையும் தலைமக்களின் முதன்மை பொருத்தங்களாக பார்க்கப்பெற்றன.
தலைவன் தலைவி வாழும் அதே மலையைச் சார்ந்தவனாக ஒரு செய்யுளில் கூட குறிப்பிடப்பெறவில்லை. ஏனெனில் குழு வாழ்க்கை வாழ்ந்த ஒரே மலையைச் சார்ந்தவர்கள் தங்களுக்குள் மணம் செய்யும் முறைமை இல்லை. குறிஞ்சி நில தலைவனை விட தலைவி செல்வ வளமுடையவளாகவும் தலைவியின் தந்தை செல்வந்தனாகவும் தலைமை பண்பு உடையவனுமாகவே காட்டப்பெற்றுள்ளனர். குறிஞ்சி நில தலைமக்கள் அனைவரும் குடிப்பொருத்தமுடையவராகவே விளங்கியமை தமர் உடன்படுவதற்கும் வரைவு நிகழ்வதற்கும் ஏதுவாக இருந்தது. குறிஞ்சி நில தலைவிக்கு பொருத்தம் இல்லா நிலையில் வேந்தரோ மன்னரோ மணம் பேசி வந்தாலும் போருடன் வந்தாலும் தலைவியின் தந்தையரும் தமையன்மாரும் அஞ்சாதும் உடன்படாமலும் போர் உடற்றிய நிகழ்வுகளே புற இலக்கியங்களில் பதிவாகியுள்ளன. இரண்டாம் இயல் வஞ்சியும் முல்லையும். முனை முல்லைப்புலம் நாட்டின் முனைப்புலம். முனையே தலை என தொல்காப்பிய வஞ்சித்திணைக்கான இலக்கணம் கூறும் நூற்பாவில் தலை சென்று என குறிக்கப்பெற்றுள்ளது. பகைவர் அஞ்சுதகத் தலை சென்று பாண்டியன் போரிட்டதால் ஆலங்கானம் தலை என்ற வஞ்சிப்போருக்கே உரிய அடைமொழி சேர்த்து தலையாலங்கானம் என வழங்கப்பெறலாயிற்று. வஞ்சியும் காஞ்சியும் தம்முள் மாறே என்பது சங்க மரபு. ஆனால் தொல்காப்பியர் போர்க்கள அவலங்களை கூறும் காஞ்சித்திணையை தனித்திணையாகவும் நிலமற்ற பெருந்திணைக்கு புறனாகவும் அமைத்துள்ளார். சங்க இலக்கியங்களில் கலித்தொகையில் மட்டுமே பயின்று வந்துள்ள ஆயர் எனும் பெயர் சொல்லை தொல்காப்பியமும் குறிப்பிட்டுள்ளது. நானிலமும் அடங்கிய நாட்டில் முல்லை நிலமே தலைப்பகுதியாக நுழைவு பகுதியில் இருந்தது. அதனால்தான் நானிலங்களை வகைப்படுத்திய தொல்காப்பிய நூற்பா முல்லை நிலத்தை முதன்மைப்படுத்துகிறது. பகை நாட்டினரின் வஞ்சிப்படையினரை நாட்டினுள் வராதபடி எதிர்த்து போரிட்டு துரத்துவதற்கு ஏதுவாக மறவர்தம் குடியிருப்புகள் நாட்டின் தலைப்பகுதியான முல்லை நில புறவு பகுதியில் அமைக்கப்பெற்றிருந்தன. அதனால்தான் முல்லை திணை தலைவியும் தலைவனும் இல்லறமாற்றிய தலைமக்களாகவும் முல்லைத்திணை பாட்டுடை தலைவன் போர் மறவனுமாகவுமே காணப்பெறுகின்றனர். அதனால் முல்லைத்திணை பாக்களும் கர்ப்பநிலை பாக்களாகவே உள்ளன. மற்ற அகத்திணைகளை சார்ந்த பல்வேறு பாக்களில் திணை மயக்கம் காணப்படும். ஆனால் முல்லைத்திணை பாக்களில் திணை மயக்கம் அமையவில்லை. ஓர் ஆண்டிற்குள் தலைவன் வினை முடித்து திரும்பும் காலம் கார்காலமாய் இருந்தது. ஏனெனில் போர்கள் கார்காலத்தில் பெரிதும் நிகழ்த்தப் பெறுவதில்லை என்பதாலும் தலைவன் திரும்பி வரும் காலம் கார்காலமாயிற்று. தலைவன் திரும்பி வரும் அக்கார்காலமே முல்லை நிலக்கானம் கவின்பெறும் காலமும் ஆதலால் இருத்தல் நிலையுடன் நிறைவு பெற்ற அக்கார்கால பெரும்பொழுதில் மாலை நேரத்து மலர்ந்த முல்லையின் பெயரால் அக்காட்டு நிலமும் அந்நில ஒழுக்கமும் அந்நில யாழும் பண்ணும் முல்லை என பெயர் பெற்றன.
மூன்றாம் இயலான உழிஞையும் மருதமும். தொல் எயிலை விரும்பிய வேந்தர் எயிலுக்குரிய மன்னரிடம் பெண் கொடை வேண்டி மறுத்ததை காரணமாக கொண்டும் படையெடுப்பர். படையினது பெருக்கம் வேந்தர்க்கும் மறவர்க்கும் போர் ஆர்வத்தை தூண்டியதால் தோலது பெருக்கமும் உழிஞை போர் நிகழ காரணமாயிற்று. அகத்தோனின் செல்வமும் வேந்தர் அக்கோட்டையை விரும்பி போரிட காரணமாயிற்று. பகை மன்னனின் உழிஞை போருக்கு காரணமாகிய தம் நாட்டின் அரணை பேணாத அகத்து வேந்தர்தம் செயலின் இழிவு கருதியே உடன்றோர் வருபகை பேணார் ஆரெயில் என அக்காரணத்தை இறுதியில் தொல்காப்பியர் தந்துள்ளார். மருத நில மூதூரில் வாழ்ந்த பெருங்குடியினர் மகளிரை பொருளீட்டலிலிருந்து விலக்கி வைத்தனர். அதனால் தலைவருடன் ஊடல் கொண்டு பிரிந்த தலைவியர் செல்வமற்ற நிலையில் தம் சிறு புதல்வருடன் வறுமையில் வாடியதை இலக்கியங்கள் பதிவு செய்துள்ளன. சங்ககால பழந்தமிழ் ஆடவரிடையே ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கோட்பாடு வழக்கத்தில் இல்லை. ஆடவர் பல திருமணங்கள் செய்து கொண்டனர். பிறப்பு, குடிமை முதலான பொருத்தங்களுடன் மணம் செய்து கொண்ட தலைவியரே புதல்வன் தாய், மனையோள், மனைவி, கிழத்தி என்றெல்லாம் சிறப்பிக்கப் பெற்றனர். மற்றையோரை காம கிழத்தியர் என்றே குறித்தனர். களவு காலத்தில் மட்டுமின்றி கர்ப்பு காலத்திலும் தலைமகனின் பரத்தமை ஒழுக்கத்தால் ஊரில் அலர் எழுவதுண்டு. சங்க இலக்கியங்களில் காமக்கிழத்தியர் கூற்றுகளில் அமைந்த அகப்பாடல்களையும் பரத்தையர் கூற்றுகளாகவே குறித்துள்ளனர். வேனிற் காலம் முழுவதும் பாசறை வாழ்விலும் போர்க்களத்திலுமாக வாழ்வை கழித்து வெற்றியை தேடித்தந்த போர் மறவர்களை மகிழ்விக்கும் பொருட்டு வேந்தரால் இந்திர விழா, புனலாடல், துணங்கை கூத்து முதலியன மருத நிலத்தில் நிகழ்த்தப் பெற்றன. பரத்தையர் வீட்டிலிருந்து தலைவன் தன் இல்லத்திற்கு திரும்பிய பொழுது புலரா வைகறை மருத நிலத்தின் சிறுபொழுதாயிற்று. எக்காலத்தும் பெண்டிர் பலருடன் கழித்திருப்பதாக கூறப்படும் இந்திரன் மருத நிலக் கடவுளானான். போரற்ற காலங்களில் போர் மறவர் மகிழ்ந்து வாழ்வதற்காகவே பழந்தமிழக ஆட்சியாளர்கள் ஏற்பாடு செய்த பரத்தையர் குடியிருப்புகளும் விழவுகளும் கூத்துகளும் மருத நில உரிபொருள் ஊடலாய் அமைய காரணமாயின. நான்காம் இயல் தும்பையும் நெய்தலும். வலிமை உடைய இரு வேந்தர்தம் நால்வகை படைகளும் தம்முடன் பொருத போர்ச் செயலே தும்பையாகும். தும்பை போரில் தாக்குவோர் தாங்குவோர் என்ற பாகுபாடு இல்லை. அதனால் எதிரூன்றல் காஞ்சி என்ற காஞ்சிக்கான வரையறை தும்பை துணையின் எதிர் ஊன்றலோடு பொருந்தாது.
இரு திறத்தாரின் நால்வகை படைகளும் வஞ்சகமின்றி போர் நெறிகளுடன் புரிந்த போர் என்பதாலேயே மற்றைய மூன்று போர்களை விட தும்பை போர் நீண்ட நாட்கள் நிகழ்ந்தது. கடல் வாணிகத்தால் பெரும் பொருள் ஈட்டிய செல்வந்தர்கள் அரச குலத்தினருக்கு சமமான பெருங்குடியினராக மதிக்கப்பெற்றதால் மூதூரில் வாழும் உரிமையையும் பெருமையையும் பெற்றிருந்தனர். மரங்கொள் வீரரும் பெருங்குடியினராக மதிக்கப்பெற்றனர். எனவே இவர்கள் மூதூரில் வாழ்ந்தனர். ஆனால் நால்வகை படை மறவர்களும் மூதூரின் புறத்திலிருந்த பட்டினத்தில் வாழ்ந்தனர். மூவேந்தரும் வேளிரும் குறுநில மன்னரும் நெய்தலோடு இணைந்திருந்த மருதநில மூதூர்களிலிருந்தே அரசாட்சி புரிந்தனர். கடல் வணிகம் மூலம் பெருவருவாய் ஈட்டித் தந்த துறைமுகமே ஆட்சியாளர்களை நெய்தல் நிலத்தை ஒட்டிய மூதூருக்கு ஈர்த்தது. மூதூரிலிருந்து வந்த ஆறு நெய்தல் நில கடலுடன் கலக்கும் இடமே துறைமுகம் என்பதால் துறைமுகத்தை சார்ந்தே விளங்கிய பட்டினமானது மருதத்தையும் நெய்தலையும் இணைக்கும் பகுதியாக அமைந்திருந்தது. நெய்தல் நில பாடுபொருளாகிய இரங்கல் எனும் உரிபொருள் அந்நிலத்தில் நிலைபெற மூதூர் குடியினரே காரணமாயினர் என்பதால் அவர்களே நெய்தல் நில பாட்டுடை தலைவராகவும் விளங்கினர். நெய்தல் நிலமே தும்பை போர் நிகழ்ந்த இடம். முல்லை நில மகளிர் ஏறுதழுவுதலை கண்டு களித்து வெற்றி பெற்ற மறவனிடம் காதல் கொண்டது போல நெய்தல் நில மகளிரும் வெற்றி பெற்ற தும்பை போர் மறவரிடம் ஒருதலையாக காதல் கொண்டனர். நக்கண்ணையார் பாக்கள் இதற்கு தக்க சான்று. எல்லும் கழிந்த வைகறைக்கு முந்தைய கங்குல் கழிந்த இரவே நெய்தலின் உரிபொருள் சிறந்திருந்த பொழுது என்பதாலும் அந்நேரத்தில் நெய்தல் மலர் மலர்ந்தது என்பதாலும் ஏற்பாடு சிறந்த பொழுதாகவும் நெய்தல் நிலத்தின் பெயராகவும் வைக்கப்பெற்றது. ஐந்தாம் இயல் வாகையும் பாலையும். ஒரு வேந்தன் பகைவேந்தனை முழுக்க வெற்றி கொண்ட பின்னரே வெற்றி வாகை சூடுவான். ஆகவே வாகைத்திணை வெற்றி முதலாய ஒவ்வொரு போர்த்திணைகட்கும் உரியதன்று. வேனிற் காலத்தில் பாலை உருவாயிற்று. அவ்வேனிற் காலமே போர்களும் முடிவிற்கு வரும் காலம். அதனால் போர்கள் முடிவுற்ற வேனிற்காலத்தில் வாகை செயல்கள் வேனிலால் உருவான பாலை நிலத்தில் நடைபெற்றன. மறவர் குடியிருப்புகள் அமைந்திருந்த நாட்டின் முனைப்புலமான முனைப்புலமான முல்லையம்புறவே வேனிலில் பாலையாயிற்று. இப்பாலை நில வாழ்நரான மறவரே சீறூர் மறவர் என பெற்றனர். அதாவது முல்லை நில பாட்டுடை தலை மக்களே பாலை நில சீறூர் மறவர் ஆவர்.
பாலை நிலத்தின் புறத்தே இருந்த பரந்தலை பகுதியே போரில் தோற்றோரின் அழிகளமாகவும் வென்றோரின் ஆடுகளமாகவும் விளங்கியது. அதனால் வாகை பாலையின் புறனாயிற்று. வாகை பரந்தலை, வெண்ணி பரந்தலை, கூடற் பரந்தலை ஆகிய பரந்தலை பகுதிகளில் நிகழ்ந்த சங்ககால போர்கள் இக்கருத்தினை அரண் செய்யும். சங்க காலத்தில் குளிர்காலமான கூதிர்காலமும் கார்காலமும் பழந்தமிழ் ஆடவர் தம் மனைவி குழந்தைகளுடன் கூடிக் கழிக்கும் காலமாகவும் இந்திர விழவுகள் முதலான விழவுகளை கொண்டாடும் காலமாகவும் இருந்தன. இக்காலங்களுக்கு முந்தைய பிந்தைய காலங்களான வேனிற்காலமும் பின்பனி காலமும் ஆடவர் பொருளீட்டச் சென்ற காலங்கள் ஆகும். உடன்போக்கு பொதுவாக வேனிற்காலத்தில் மேற்கொள்ளப்பெற்ற நிகழ்வு. கார்காலத்தில் உடன்போக்கு அல்லது பொருள்வயிற் பிரிதல் நிகழ்ந்ததற்கான சான்றுகள் இல்லை. சங்க இலக்கிய பாக்களுக்கு திணை வகுத்தோர் போக்கெல்லாம் பாலை என்ற உரிப்பொருள் அடிப்படையிலேயே பாலை திணை பாக்களை வகுத்துள்ளனர். வேனிற் காலத்திலும் பின்பனி காலத்திலும் பகைவயிற் பிரிந்து செல்லும் போர் மறவர் கார்காலத்தில் திரும்பி வரும் முல்லை நில பாக்கள் இதற்குச் சான்று பகர்கின்றன. இரவில் கொடிய விலங்குகளால் தீங்கு நேரும் என்பதாலும் ஆள் நடமாட்டமற்ற பாலை வழியில் செல்ல தகுந்த நேரம் பகல் என்பதாலும் பாலை நிலத்தில் பகலில் நண்பகல் நீண்டது என்பதாலும் நண்பகல் சிறுபொழுதாயிற்று. பிரிதல் நிகழ்ந்த வேனிற்கால நண்பகலில் கொடுஞ்சுரங்களின் வழிகளில் மலர்ந்து கிடந்த பாலை பூக்களால் வழிநிலம் பாலை என பெயர் பெற்றது. குறிஞ்சி முல்லை இணைந்த நிலம் வேனிலில் பாலையாக மாறியது போன்று குறிஞ்சி முல்லை நிலங்கள் சார்ந்த மறவரே போர்க்களங்களிலும் பெரிதும் பங்காற்றினர். உடன்போக்கும் அவ்வாறே குறிஞ்சி முல்லை நில தலைமக்கள் நிகழ்த்திய நிகழ்வே பெரிதுமாகும். பாலை நில கானகத்திற்குள் தலைமக்கள் சென்று மீள்தலே உடன்போக்கு எனப்பெற்றது. ஆறாம் இயல் காஞ்சியும் பெருந்திணையும். ஆண்பார் கைக்கிளையின் தோல்வி நிலையே ஆடவரின் பெருந்திணை ஒழுக்கத்திற்கு வித்திட்டது. வேந்தரே ஆனாலும் மன்னரே ஆனாலும் நலஞ்சால் விழுப்பொருள் பணிந்து வந்து கொடுப்பினும் பொருத்தமற்றவரை மணம் செய்வதற்கு தலைவியோ அவள் தமரோ விரும்பவில்லை. பொருத்தமற்ற மணத்தை வெறுத்தனர், விலக்கினர். பழந்தமிழ் வேந்தரும் மன்னரும் பிறன் இல் விழையா பண்புடையவராக விளங்கினர். மகட்பாற் காஞ்சி போரில் மகளுக்காக தந்தை போரிடுவதைப் போன்று தங்கைக்காகச் சகோதரர் மகட்கொடை மறுத்து போர் புரிவதும் உண்டு.
பல்சான்றீரே என தொடங்கும் புகழ்பெற்ற புறநானூற்றுச் செய்யுளின் துறை ஆனந்த பையுள் என்பதை விட பாலை வாழ்த்து என்பதே மிகச் சரியாகும். தமிழ் வேந்தர் பிற நாட்டு வேந்தரைப் போல பகை நாட்டைச் சேர்ந்த மாற்றான் பெண்டிர் மீது அறக்கேடுகளை நிகழ்த்தவில்லை. சிறுமியின் தமர் அவர்களை எதிர்த்து போர் புரியும் தகுதி பெற்றிருந்த நிலையில் மகட்பாற் காஞ்சி போர்கள் நிகழ்ந்தன. தொல்காப்பிய காஞ்சி துறைகளுள் இறந்துபட்ட மறவரின் மனைவியும் சுற்றத்தாரும் பெற்ற அவல நிலையை கூறும் பிற்பகுதி பத்து துறைகளும் போரை கண்ணால் கண்ட அந்நாட்டிற்குரிய காஞ்சிப்படை மறவர்தம் மகளிரின் துன்ப நிலைகளாகும். ஏழாம் இயல் பாடானும் கைக்கிளையும். மறம் பொருட்டு மறவரிடத்து பெண்டிர்க்கு தம் மனத்தளவில் தோன்றிய ஒருதலை காதலே கைக்கிளை காதலாக பாடான் திணையில் பயின்று வருகிறது. பாடான் பகுதி கைக்கிளையின் புறன் என்பதற்கு சான்று கூறும் முகமாய் நக்கண்ணையார்தம் புறநானூற்று பாக்கள் அமைந்துள்ளன. சங்க இலக்கிய நெய்தற்திணை பாக்களில் மூதூர் பெருங்குடியினர் கடற்கரையில் உலா வருவதும் அப்போது அந்நில தலைவியர் அவர்களை கண்டு காதல் கொள்வதுமான பாக்களும் உண்டு. பாடானின் துறைகளாக மொத்தம் இருபது துறைகளை தொல்காப்பியம் கொண்டுள்ளது. அவற்றுள் கூற்றின் வகைகளை கூறும் பத்து துறைகளை ஒரு நூற்பாவிலும், புலவர்களால் பாடான் வகை செய்யுள்கள் இயற்றப்பெற்ற சூழல்கள் அல்லது நிகழ்வுகளை கூறும் பத்து துறைகளை அதற்கு அடுத்த நூற்பாவிலுமாக இரு பிரிவுகளாக பாடான் திணையின் துறைகள் தரப்பெற்றுள்ளன. அகத்திணைகளின் முதல் திணையான கைக்கிளை காதல் இருபாலருக்கும் உரியது எனினும் ஆண்பார் கைக்கிளை பெருந்திணையில் முடிந்தது. பெண்பார் கைக்கிளை பாடானின் ஒரு பகுதியாயிற்று. அதனால்தான் தொல்காப்பியர் பாடான் பகுதி கைக்கிளை புறனே என தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். தலைவனின் பெருந்திணை காமம் தம் மர வலிமையினால் தலைவியின் தமருடன் போரிடத் தூண்டிற்று. மகட்பார் காஞ்சி போராக மாறி அழிவுகளை உண்டாக்கியது. ஆக புற ஒழுக்கமான மறமே ஆண்பார் கைக்கிளையானது போரில் முடிய காரணமாயிற்று. புலவரும் இரவலரும் துயிலும் புரவலரின் புகழினை கூறி துயில் எழுப்புதலே தாவில் நல்லிசை கருதிய கிடந்தோர்க்கு சூதர் ஏற்றிய துயிலடை நிலையாகும். இதுவே பிற்காலத்தில் திருப்பள்ளி எழுச்சி எனப்பெற்றது. எதிர்கால ஆய்விற்கு பரிந்துரைக்கப்பெறும் சில தலைப்புகள்: சங்ககால புறமரபும் அகமரபும், பண்டை தமிழர்தம் அகவாழ்வும் புறவாழ்வும், பண்டைய கிரேக்க ரோமானிய சீன யூதர் வாழ்வுடன் ஒப்பீடு, பண்டை தமிழ் அகம புறமரபுகளும் சமஸ்கிருத அகப்புற மரபுகளும், உளவியல் பார்வையில் சங்க அகமரபு, சமூகவியல் பார்வையில் சங்க புறமரபு, தமிழர் புறமரபு சென்று தேய்ந்து இற்ற வரலாறு, தமிழர் அகமரபு சென்று தேய்ந்து இற்ற வரலாறு. அனைவருக்கும் நன்றி.